யூடியூப்பை வைத்துதான் அப்படி சிறப்புப்படுத்திக் கொண்டிருக்கும் தம்பி அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்கிறோம். தம்பிக்கு சால்வை போடுங்க, வாங்க தம்பி. தம்பி அவர்களுக்கு எங்க
டி கரிசல்குளம் மூங்கிலரிசி பெருநாளி.
இந்த பந்தயத்தை தலைமையேற்று நடத்துவதில் ஒருவராக இருக்கும் இந்த பந்தயத்தின் செல்லப்பிள்ளை எங்க மச்சான் சார்குடி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறப்புமிகு ஆற்றல் மிகு செயலாளர் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஐம்பது மச்சனமார் இருக்கும் ஐம்பது மச்சனமார்கள் சார்பாகவும் வருக வருக என மனமார்க வரவேற்கிறோம்.
தமிழக அளவில் வெற்றியோடு வெற்றி கொண்டிருக்கும்
வீடியோகிராஃபரா வீடியோகிராஃபரா நம்மகிட்டயே காட்டுறாரு.
மாட்டு வண்டி புகழை சேர்ந்த மாவீரன் இருவரி ஜமால் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு ஐம்பதாம் ஆண்டு கால வரலாறை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் ஒன்றல்ல ரெண்டல்ல ஏழு ஏழு ஆறு ஜோடி காளைகள், பூஞ்சிட்டு வண்டியில பதினஞ்சு பதினாலு ஜோடி காளைகள், பூஞ்சிட்டு வண்டி போட்டியில பதினாலு ஜோடி காளைகள் நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பவர்.
இந்த பந்தயத்தினை சிறப்பிக்க வருகை தந்து துவக்கி வைக்க இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில வர்த்தகரணி துணை அமைப்பாளர் எங்கள் குடும்பத்தின் வெற்றிமிகு தோழரான அண்ணன் ராமர் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருகவென மனமாற வரவேற்கிறோம்.
ஆறு ஜோடி காளைகள் இருவேலியும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் இதோ தொகுத்து வழங்குகிறார்கள் நமது ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். பிதாமகன் தென்னகத்து சிங்கம் ஈர்வேலி ஜமால்தீன் அவர்கள் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். முதலாவதாக ஸ்ரீ புளியமாசனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கருங்கல்குளம் முகிலரசி பெருநாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நினைவாக சிக்கந்தர் சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் சுந்தரம் புலி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பாண்டித்தேவர் ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் கரிசல் குளம். நான்காவதாக ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஈர்வேலி P M S P M Jamaldeen நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு பி எம் இ சிக்கந்தர் ஈர்வேலி. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரால் கால மண்டலம். மாமா அனுபவ மாமா கார் எங்களுக்கு மாடு தெரியாம கொஞ்சம் ஏதாவது ஒரு கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கா. ஆறு ஜோடி காளைகள் வலதுபுறமாக திரும்புங்க. அரசு ரசிகர்களே, உங்கள் முன்னால் ஆறு ஜோடி காளைகள் வருகிறது. இருவேலி ஜமால் அவர்களின் ஐம்பது ஆண்டு சாதனை மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு ஆறு ஜோடி காளைகள் இதோ முதல் பரிசு உனக்கா எனக்கா என்று ஓட்டி ஓட்டி சீறிக்கொண்டு வருகிறது காளைகள்.
போட்டு லைட்டாக ஓடிக்காங்க.
ஆறு ஜோடி காளைகள் மாபெரும் சிறப்பாக வருகை வருகிறது. ஆறு ஜோடி காளைகளும் முதல் பரிசு பெறப்போவது யார் என்று தரப்பு வருக வருக வருக. தமிழ்நாட்டு வரலாற்றில் மாபெரும் பெயர் படைத்த பந்தய மாட்டு வீரர் இருவேலி ஜமால் அவர்களின் ஐம்பது ஆண்டு சாதனை மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்திலே தலை சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு ஜோடி காளைகள். வேனிற்கு பார்த்து வாங்க. ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் லாரி நிற்கும். லாரி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஈர்வேலி சிக்கந்தர் சுந்தரம் குதிரை மொழியா, ஈர்வேலி ஜமால்தீன் நினைவாக வீர தமிழன் சாயல் குடியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆப்பனூர் தெற்கு கோட்டையை முருகனா, சுத்தினத்த முத்தா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதான் ஓட்டு. பின்னோட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றான். கொஞ்சம் நேரமா போட்ட ஜோதி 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 கொஞ்சம் நேரமா போடு. முதலிடத்தை பிடிப்பதற்கு P M L Sikandar P M Kamaldeen நினைவாக சிங்கத்தமிழ் சாயல்குடி சுந்தரம் குதிரை மொழியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, சுற்றுநத்த முத்தா, ஆப்பனூர் தெற்கு கோட்டையில் முருகனா, மறவர் கரிசல் குளம் மயிலா, மறவர் கரிசல் குளம் சக்தியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐயா வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க, நல்லா இருப்பியா? கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க வீடியோ வண்டி. சோமசுரன் கொஞ்சம் லேசா வரைக்கும். முதலிடத்தை பிடிப்பதற்கு பி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் குதிரை மொழியா ஜமால்தீன் நினைவாக, பி எம் என் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா, ஸ்ரீ புளியமாதுளை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்க டி கரிசல் குளம் முகில் அரசி பெரு நாளியா. ஜமால் நிறைய மாடு கொடுப்பா. பந்தய பிதாமகன் பந்தயத்தின் பந்தய காதலன் ஈர்வேலி ஜமால் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஐம்பது ஆண்டு காலம் வரலாற்று பந்தய வரலாற்றில் ஐம்பது ஆண்டு காலம் சிறப்பான முறையில் ஐம்பது ஆண்டு காலம் பந்தய வரலாற்றில் சாதனை படைத்த ஈர்வெளி ஜமால் அவர்கள் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வி எம் ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கத்தமிழன் சாயல் குடியா, வி எம் ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல் சுந்தரம் குதிரை கொடியா, தர்மர் நாயக்க டி கரிசல் குடா முகில் அரசி பேர் நாளியா. வாசனையில் கவனித்திருக்கு வலது வண்டி நிற்கும். ஏண்டா கீழே இறங்குறா ஏண்டா? நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஈர்வெளி வி எம் ஜமால் நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் எஸ் சிக்கந்தர் ஈர்வேலியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆப்பனூர் தெற்குக்கோட்டை முருகனா, குத்திரத்த முத்தா. யாரு பேரில் பந்தயம் நடக்கிறதோ அவர் பேரிலே முதல் மாடு வருகிறது. முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி முதலாவதாக. ஆறு ஆறு ஜோடி காளைகள் சிறப்பாக இதில் முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க, வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க. கேமராக்காரங்க ரொம்ப சிறப்பா இருங்க, அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. உனக்கா எனக்கா என்று போட்டி போட்டுக் கொண்டு ஆறு ஜோடி காளைகளும் உனக்கு எனக்கா என்று போட்டி போட்டுக் கொண்டு இதோ வருகிறது. முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. அந்த நாலாவது மாடுக்கு பின்னாடி ஏன் பைக் வர்றியா? நாலாவது மாடுக்கு பின்னாடி ஏன் பைக் வர்றியா? பைக் நிப்பாடுறா இல்லையா? பைக் நிப்பாடுங்க. அந்த கார் யாரு யாரு? கார் வராதியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பவருக்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, சுத்தினத்த முத்தா. மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, சுத்தினத்த முத்தா. மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆப்பனூர் நெருப்புக்கோட்டை முருகனா, மறவர் கரிசல் குளம் மயிலா. முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் எல் ஈர்வேலு.
ரோட்டு மேல எடுத்து நான்
முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருத்து துறை. பக்கவாட்டில் ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தருமநாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம் முகில் அரசு பெருநாளே. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஜமால்தீன் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பி எம் என் சிக்கந்தர் ஜமால்தீன் நினைவாக பி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காணமங்கலம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை ரெண்டு பேரும் வரத்து கட்டல. அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் சுப்பிரமணியனா எல்லா மாடும் உங்க தாத்தா வரலாம்டா ஓடுது.
யாருமே ஓட்டல, அப்படியே வச்சுக்கிட்டாங்க.
ஏண்டா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா சுத்தினத்த முத்தா ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா மறவர் கரிசல் குளம் பாண்டியா மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமார்தனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மநாயகத்தி கரிசல் குளம் முகில் அரசி பெருநாளியோ பி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி சிங்க தமிழன் சாயலுடைய சுந்தரம் குதிரை மொழியா.
போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் ஓட்டிக்கோங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பி எம் இருவேலி ஜமால் அவர்களின் நினைவு பந்தயமான ஐம்பது ஆண்டு கால நினைவு பந்தயமான மாபெரும் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்போது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இருவேலி ஜமால்தீன் அவர்களின் நினைவாக அவர்களின் அண்ணன் மகன் சிக்கந்தர். எல்லா புகழும் இறைவனுக்கு. முதல் முதலாவதாக பச்சை கொடி வருகிறது. பச்சை கொடி வருகிறது. பாடியிலே வரிசை கண்டது. முதல் முதலிடத்தை பிடித்து இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக இருவேலி சிக்கந்தர் அவர்கள் முதலாவதாக முதலாவதாக
ஆ அங்கேயே விழுந்துட்டேன், அங்கேயே விட்டுட்டேன், வண்டியை விட்டுட்டேன். டக்குன்னு ரெடியாகவே இருந்துக்கோங்க. சரி சார்,
இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக இருவேலி சிக்கந்தர் அவர்கள் மாடுகள் முதலாவதாக, இரண்டாவதாக இருவேலி ஜமால் அவர்கள்.
போட்டேன் போட்டேன். கொஞ்சம் பாடிக்க.
ஓடியா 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 மாப்பாடியா. ஆ போ. ஆ போட்டோம் போட்டோம்.
யாரா இருந்தாலும் யாரும் மறிக்க கூடாது. கருப்பு துறை பின்னோட்டி இல்லாம வர்றாரு.
இதோ ஒரே ஆள் எங்கள் மாமா குருசாமி அவர்களின் செல்ல பிள்ளை கருப்புத்துறை ஓட்டி வருகிறார். முதலாவதாக எங்கள் தந்தை ஜமால் அவர்களின் பெயரில் எங்கள் அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் இருவேலி முதலாவதாக முதலாவதாக இதே முதலாவதாக வருகிறது. எங்கள் தந்தை ஜமால் அவர்கள் பேரில் சிங்கத்தமிழன் சாயல்குடி சிங்கத்தமிழன் சாயல்குடி இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக முதலாவதாக இதோ முதலாவதாக கருப்புத்துறை ஓட்டி வரும் சாரதி கருப்புத்துறை இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி.
போய் லெஃப்ட் ஃபுல்லாக வச்சிருக்கான். பல்சர் கடையில் கேப்பில் போட்டோம் போட்டோம். லைட்டாக ஒட்டி வா. ஏ லைட்டாக கேப்பிடு விக்கி.
இரண்டாவதாக தாரமங்கலம் செந்தூரன் அவர்கள் ஓட்டி வரும் சாரதி.
லைட்டாக வெள்ளை கோட்டை ஒட்டி வைங்க. ஆ போட்டோம், அப்படியே போட்டோம்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது பி எம் ஜமாலுதீன் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி முதலாவதாக. அது வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எம் எம் ஜமாலுதீன் நினைவாக சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் குதிரைமலி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக ஸ்ரீ புளியமாந்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயகர் டி கரிசல் குளம் முகில் அரசி பெருநாள். ஏப்பா அந்த அனிவா மாமா அந்த மாடு நாலாவது மாடு இந்த மாடு பார்த்தா தான் வரும். அனிவா மாமா அந்த பைக்கு போற பாடுங்க, இப்போ பைக்கு போற பாடுங்க.
ஐம்பது ஆண்டு வரலாற்று சாதனை படைக்கும் எங்கள் தந்தை இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் எங்கள் மாபெரும் அமைச்சர் அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று வரலாற்று சாதனை மிக்க பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து பந்தய மாட்டு உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முதலாவதாக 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 இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி, எங்கள் தந்தை இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக எங்கள் அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் மாடு.
விக்கி
முதலாவதாக முருகன் ஜமால் அவர்கள் நினைவாக சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக.
போட்டு போட்டு ஓடிக்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்தி செந்தூரான் காட மங்கலமா, விஎம்என் ஜமால் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா, மயிலா கருப்பு துறையா, மயிலா கருப்பு துறையா, மயிலா கருப்பு துறையா. கடுமையான போராட்டம். மயிலா கருப்பு துறையா, கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா, மயிலா கருப்பு துறையா. இந்த பந்தயத்தை சீரவும் சிறப்போடு பார்த்து பைக்ல ரசித்து வந்து கொண்டிருக்கிற அறிவிக்கிற மாகலங்கி எஸ் பி ராமசாமி அவர்களையும் எல்லமச்சாம்பட்டி பந்தய மாட்டு உரிமையாளர் செல்லப்பாண்டி அவர்களையும் வருகிற அன்போடு வரவேற்கிறோம். யாரா இருந்தாலும் மறிக்காம மாடு ஓட்டு, மறிக்காத, மறிக்க கூடாது, மறிக்காம மாடு ஓட்டணும்.
மையன்
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக சி எம் ஜமாலின் பந்தய பிதாமகன் ஐம்பது ஆண்டு கால பந்தய வரலாற்றில் பெயர் பெற்ற கதாநாயகன் ஜமாலின் நினைவாக சிங்க தமிழன் சாயலுடைய இரண்டாவதாக. மூன்றாவதாக பி எம் ஜமாலின் நினைவாக சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் குதிரை மொழிய. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. சைக்கிள் ஓடியாராதே, ஓடியாரு. நாலாவது பரிசு இருக்கு அனிமா மாமா, நாலாவது பரிசு அறிவிச்சிருக்கான்.
போட்டோம்
நாலாவது மாடு வந்துருச்சு, பைக்கு பின்னாடி வருது. போடு பைக்கு போடு. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக வி எம் ஜமாலின் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம். அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில் சேதுபதி, துணை சாரதி சேதுபதி. இரண்டாவதாக பி எம் ஜமால் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை சூர்யா. மூன்றாவதாக பி எம் ஜமால் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி ஜலாத். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
விட்டுருவோம். போட்டோம் போட்டோம், கொஞ்சம் போய் விடுங்க.
சரி, கொஞ்சம் அழைச்சு போங்க.
அப்படியே ரன்னிங்கில் விடுங்க, ரன்னிங்கில் விடுங்க. அப்படியே வெள்ளைக்கோட்டிலே வைங்க, வெள்ளைக்கோட்டிலே வைங்க. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
லெஃப்ட் வைங்க, லெஃப்ட் வைங்க. டேய் விக்கி முன்னாடி பாரு.
இரண்டாவதாக வி எம் ஜமால்தீன் நினைவாக
போட்டேன், படிக்கங்க.
ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி.
கொஞ்சம் ஓட்டிங்க, கொஞ்சம் ஓட்டிங்க.
மூன்றாவதாக வி எம் ஜமால்தீன் நினைவாக சிக்கந்தர் சுந்தரம் கோரவழி.
பனியன் வாங்குறியா?
ஓடியாடே ஓடியாடே நின்றுக்கா ஓடியாடாதா. அது பின்னாடி எங்க வாங்கி வச்சிருக்கான்? பின்னாடி ஓட மாட்டேன், இல்லைன்னா பின்னாடி வாங்கி வா ஒரு மாட்டேன். எல்லா மாடும் நம்ம மாடுதான், யார் மாட்டுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக பி எம் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எம் ஜமால்தீன் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி.
போங்க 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 போங்க.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். இரண்டாவதாக பி எம் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி சாயல்குடி சாயல்குடி. மூன்றாவதாக வி எம் ஜமால்தீன் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி குதிரை மொழி குதிரை மொழி. முதல் வண்டி தனியா, ரெண்டாவது மூணாவது வண்டி தனியா. அடே மயில குத்தவனே, அடே மயில குத்தவனே,
ஆ
அடே மயில குத்தவனே, நவீனு நின்றா நவீனு.
போட்டேன்.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம்.
டேய்
யாரும் ஓடி வராதிய, நல்லா தெளிவா மாடு ஓடிக்கிருக்காரு. மாடு கேப்ல வர்றாரு.
போட்டேன்.
ஏன் ஓடிக்கிறீங்க? ஏன் இப்ப ஓடி வரியா?
போன கட்டுறேன், போன கட்டுறேன்.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் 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 முதலாவதாக.
லைட்டாக ஒரு மூச்சு காமிச்சிட்டு அப்படியே
இரண்டாவது வி எம் ஜமால்தீன் நினைவாக பந்தய பிதாமகன் ஐம்பது ஆண்டு காலம் பந்தய வரலாற்றில் பெயர் பெற்ற பந்தய பிதாமகன் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் இரண்டாவதாக.
போங்க. ஒரு மூச்சு காமிச்சிட்டு பின்னாடி வந்துக்குருவான். போங்க லைட்டாக முன்னாடி.
மூன்றாவதாக பி எம் ஜமால்தீன் நினைவாக சிங்க சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழிய.
ஆ விட்டுருங்க, விட்டுருங்க. ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
இரண்டாவது மாடு மூணாவது மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
டக்குன்னு மூவ் பண்ணுங்க. லெஃப்ட் வைங்க, லெஃப்ட் வைங்க, லெஃப்ட் வைங்க.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம்.
போட்டேன், போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக பி எம் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவது வி எம் ஜமால்தீன் நினைவாக குதிரை மொழி.
போட்டு.
இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திரு ஜமாலின் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரைமொழி இரண்டாவதாக வெற்றி பெற்றது.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது வி எம் ஜமாலுதீன் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நாலாவது மாடு வந்துகிட்டு வரைக்கும் நாலாவது பரிசு வச்சிருக்கோம்னு நோட்டீஸ்ல போடல, நாலாவது பரிசு அறிவிச்சிருக்கோம், சிறப்பு பரிசு.
குடும்பத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நான்காவது வெற்றி பெற்றது முற்றி புகழ் மேலமாவலங்கை. இந்த